நான் எதிர்நோக்குகிறேன். மிருகங்கள் மேல், மிருகத்தனமான பலத்தின் மேல், மிருகங்களின் வல்லமை மேல், மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவின் மேல் எனக்கு வெற்றியை தந்தவர். இந்த பெலிஸ்தியனும் ஒரு மிருகம் போலத்தான் எனக்கு இருப்பான். இவனை ஒரு ஆறு அடி உயரமான ஆறு ஆறறிவுள்ள ஒரு மனிதனாக நான் பார்க்கவில்லை. தேவனற்ற இவன் ஒரு மிருகத்தை போல இருப்பான். ஒரு விசுவாசத்தோடு சொல்லுகிறார், என் எல்லா சத்துருக்களின் மத்தியிலே எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண பண்ண என்னுடைய உள்ளான மனுஷனிலே ஒரு ஆன்மீக பலன் இருக்கும். எந்த உலக எதிரியையும் பலன் கொள்ள கர்த்தர் எனக்கு வல்லமை தருவார். புது எண்ணெயால் நான் அபிஷேகம் பண்ணப்பட என் பாத்திரம் நிரம்பி வழிய வழிய காண்டமிருகத்துக்கொப்ப பலன் எனக்கு இருக்கும். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தில் அவர் அப்படி சொல்லுகிறார். அந்த தேவன் இன்றைக்கும் என்னோடு இருக்கிறார். எத்தனை எதிரிகள் என்னை பயமுறுத்தினாலும், எத்தனை பிசாசின் கூட்டங்கள் என் ஆரோக்கியத்துக்கு விரோதமாய் வந்தாலும், கர்த்தர் என்னோடு இருக்கிறபடியால் நான் ஜெயங்கொள்ளுவேன். எப்போதுமே மற்றவங்கள்ட்ட பேசும்போது சந்தோஷமா உங்க விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. நான் ஜெயங்கொள்ளுவேன், என் குடும்பம் ஜெயங்கொள்ளும், இந்த சோதனை வழியாக நான் நடந்தாலும் வெற்றி உள்ளவனாய் நான் வருவேன். யோபு பக்தன் சொன்னார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்கத்தான் போகிறேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் இந்த பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். நான் ஜெபிக்கும் போதெல்லாம் நான் அறியாத உன்னத பலன் என்னை நிரப்பிக் கொண்டே இருக்கும். அதை அறிக்கையிடுங்க. இந்த வேதம் ஒரு அற்புதத்தின் புஸ்தகம். நாலாயிரம் ஆண்டுகளாக என்ன அற்புதங்கள் நடந்தது பழைய ஏற்பாட்டை பற்றி எழுதியிருக்கிறார். இயேசு செய்த அற்புதங்களை புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் செய்த அற்புதங்கள் ஏன் அவைகளை எழுதியிருக்கிறார்? அவைகளை வாசிக்கும் போது நமக்கு ஒரு பலன் ஏற்படும் என்பதற்காக. எனக்கும் அந்த அற்புதங்களை ஆண்டவர் செய்வார் என்கிற நம்பிக்கை உண்டாகும்படியாகத்தான் வேதத்தை எழுதி ஆண்டவர் நம்முடைய கைகளில் கொடுப்பார். பசி பட்டினி நேரத்தில் எலியாவை நினைத்துக் கொள்ளுங்கள். காகங்கள், ஆகாயத்து பறவைகள் உணவை கொண்டு வந்தது.
சாரிபாத் விதவையின் வீட்டில் உள்ள அப்பமும் மாவும் எண்ணெயும் பெருகிக் கொண்டே இருந்தது. ஆண்டவர் தம்முடைய தேவதூதனை அனுப்பி வனாந்தரத்தில் படுத்திருக்கும் போது எழுப்பி எனக்கு ஆகாரம் கொடுத்தார். நான் ஒரு பெரிய குடும்பத்தில் இருக்கிறேன். தேவ தூதர்கள் எனக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள். நான் பயப்படுவதில்லை. தாவீது கடந்த வெற்றியை சொன்னார், அதோடு நிறுத்திவிடவில்லை. பெறப்போகிற வெற்றியை விசுவாசத்தோடு சொன்னார். மூன்றாவதாக தாவீதினுடைய தந்திரம் என்ன? அவர் நாற்பத்தி ஏழாம் வசனம், யோ ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலிருந்து பேசுகிறேன், அதை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பதினேழாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லுகிறார், இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர்கள் ரட்சிக்கிறவர் அல்ல. இந்த யுத்தம் கர்த்தருடையது. தாவீது அந்த யுத்தத்தை தன்னுடைய யுத்தமாக பார்க்கவில்லை. தனக்கும் கோலியாத்துக்கும் நடப்பக்க போகிற யுத்தமாக பார்க்கவில்லை. தாவீதினுடைய ஞானம் என்ன? கர்த்தர் எப்படி அவனுடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் பழக்கி வைத்தார். இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். ஒரு பக்கம் கோலியாத்தை நிறுத்துகிறார், இன்னொரு பக்கம் கர்த்தரை நிறுத்துகிறார். கோலியாத் ஒன்பது அடி உயரம் உள்ளவன், நம்மெல்லாம் ஆறு அடி உயரம். ஆனால் ராட்சச பிறவியாகி அவன் ஒன்பது அடி உயரம். சின்னதிலேயே அவன் ஒரு யுத்த வீரன். அவனையும் தன்னையும் ஒப்பிட முடியாது. ஆனால் அவன் பக்கத்திலே கர்த்தரை நின்று நிறுத்துகிறார். கர்த்தர் கர்த்தர் ராட்சச பிறவி அல்ல. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன பெரியவரை, உயரம் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை, இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தரை அவனுக்கு அருகிலே நிறுத்துகிறார். ஒருபோதும் உங்களுடைய குடும்பத்திலே வருகிற பிரச்சனை உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனையாக எண்ணிக்கொள்ளாதிருங்கள். இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தருக்கு விரோதமான பிரச்சனை, சர்வ வல்லவருக்கு முன்பாக உள்ள பிரச்சனை, ஒன்றுமில்லாமல் செய்ய போகிற ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த மனுஷரை இல் பொருளாக்குவேன்.
இருக்கிற இடமும் தெரியாம போயிடுவோம். மனுஷர் உங்களை மிரட்டலாம், என்ன செய்வேன் பார் என்று சொல்லலாம், உன்னை அப்படி அழித்து விடுவேன் இப்படி அழித்து விடுவேன் என்று சவால் விடலாம். சொல்லுங்க, இந்த யுத்தம் என்னுடைய யுத்தம் அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். ஒரு நல்ல அருமையான வார்த்தை உண்டு, யுத்தம் கர்த்தருடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயமோ. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, யுத்தம் கர்த்தருடையது, தோல்வி சாத்தானுடையது, ஜெயமோ என்னுடையது. எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம், எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு சோத்திரம். நீ வாலாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்லுகிற தேவனுக்கு சோத்திரம். யுத்தம் கர்த்தருடையது. அரபா ஷதரா கலபா. ஒருவனாலும் கர்த்தரை எதிர்த்து நிற்க முடியாது. பிசாசின் தலையை சிலுவையிலே கீச்சி கீச்சின்று அவன் அலறும்படி தலையை நசுக்கினவர் அந்த ஜெயக்கிறிஸ்து என்னோடு இருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது. ஆகவேதான் சங்கீதம் நாற்பத்தாறு பத்துல சொன்னார், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசே ஒரு பெரிய சத்துருவை பார்த்தான், பார்வோனை பார்த்தான், அவன் ரதங்களை பார்த்தான், அவன் குதிரைகளை பார்த்தான். அவர்கள் எல்லாம் யுத்த வீரர்கள். இஸ்ரவேலர் வெறும் அடிமைதான், ஒரு யுத்த ஆயுதமும் இல்லை. ஆனா மோசே என்ன சொன்னார் தெரியுமா? இன்றைக்கு காண்கிற இந்த எகிப்தியனை இனி நீ ஒரு நாளும் காணப்போவதில்லை. ஏன் தெரியுமா? கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். நீ பயப்படாதே, நடுங்காதே. இன்றைக்கு காண்கிற அந்த வியாதியை, இன்றைக்கு காண்கிற அந்த வறுமையை, கடன் பற்றாக்குறையை, இன்றைக்கு காண்கிற அந்த வேலையில்லாத திண்டாட்டத்தை இனி நீ காணப்போவதில்லை. உன்னை குறித்து கர்த்தருக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லா பார்வோன் மேலும் உனக்கு அதிகாரத்தை தருகிறார். எல்லா ரதங்கள், குதிரை வீரர்களை மடங்கடிக்கக்கூடிய வல்லமையை உனக்கு தருகிறார். யுத்தம் கர்த்தருடைய யுத்தம், யுத்தம் கர்த்தருடைய யுத்தம். ஒரு முறை என்னுடைய புத்தகங்களை அச்சடிக்க காம்தார் நகர் நுங்கம்பாக்கத்தில் ஒரு அச்சகத்துக்கு போயிருந்தேன். பெரிய அச்சகம், மூணு பிராமின்ஸ் எவ்வளோ பணம் முதலீடு போட்டு அதை நடத்தி கொண்டிருந்தார்கள்.
மூலையில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நான் நினைத்தேன், நினைத்திருக்க கூடாது, ஆனாலும் நினைத்து விட்டேன். இல்லை என்னையும் ஒரு பார்ட்னராக போட்டுனா இவ்வளோ நல்லா இருக்கும், அவ்வளோதான் நினைச்சேன். மூணு பிராமணர்கள் பார்ட்னராக இருக்காங்க. அவங்க போட்ட போது அது சரியாக ஓடலை. யாரோ சொன்னாங்க, இப்படி ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் சாம் ஜோத்ரன் ஒருத்தர் இருக்காரு, பேயெல்லாம் துரத்துவார். ஸோ எனக்கு கூப்பிட்டு விட்டாங்க, ஐயா நீங்கள் துரத்த முடியுமான்னு கேட்டேன். ஓ எஸ், துரத்துறேன். அந்த மிஷின் ஓட ஆரம்பித்த உடனே அது என்னமோ தெரியல, திடீர்னு பயங்கர ஆக்சிடென்ட் ஆகும். மிஷின் உள்ள ஒரு பகுதி கலண்டு போகும், யார் கையிலே அதை அழிச்சிரும், தலை தலையிலே அதை அழிச்சிரும், ரத்தம் சிந்த வைக்கும். ஐயா ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணும்போது ஒரு பிராமணர் சொல்றாரு, கருப்பு கருப்பா இந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு பயங்கர ஆவி விலகி ஓடிச்சுது. அவங்க பிராமண மார்க்கப்படி சொல்றாங்க, ஏழு வாரம் வந்து நீங்க ஜெபம் பண்ணா சரியாயிரும். நான் சொன்னேன், ஏழு வாரம் நீங்கள் இந்த பூஜை கீஜை போடாமல் கண்ட விக்கிரங்கள் ஆராதனை செய்யாமல் இருந்தால் நான் வந்து ஜெபம் பண்ணுறேன். ஏழாவது வாரத்தில் என் புக்ஸ் எல்லாம் ஹாஃப் ரேட்டுக்கு அடிக்க அடித்து தரேன்னு வந்தாங்க. ரொம்ப அன்பாக பேசுவாங்க. நான் அதை அதை ப்ரூஃப் திருத்தி கொடுக்கும் போதெல்லாம் இயேசுவை பற்றி பேசுவேன். அப்போ தான் தெரியாமல் நினச்சேன், என்னையும் ஒரு பார்ட்னராக சேர்த்தா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆண்டவர் திடீர்னு குறுக்கிட்டார் பாருங்க, பயந்தே போனேன். உன்னை இதுக்கு முதலாளியாக வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நீ என்ன பார்ட்னர் ஆகணும்னு நினைக்கிற? அப்படியா? எவ்வளோ பெரிய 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 மிஷின், எவ்வளோ பெரிய பில்டிங். ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியல. சரி ஆண்டவரே சொல்லிட்டு வந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த மூணு பிராமின்ஸும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த அம்பர் ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டுக்கு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டேன். நாங்கள் வேற ஒரு பிஸ்னஸுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஆனாலும் இந்த மிஷின் கிஷின் இந்த இடம் பூராத்தையும் உங்களுக்கு கொடுத்துட போகிறோம். நான் சொன்னேன், டபுள் ஏது ஏமண்டி உங்கள்கிட்ட நாங்கள் டப்பு கேட்டோமா, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. அவ்வளோதையும் எனக்கு கொடுத்துட்டு வேற பிஸ்னஸ் போயிட்டாங்க. அதான் மோச சொல்கிறேன், இன்னைக்கு கண்ட எகிப்தியரை நீ காண மாட்டாப்பா. கர்த்தர்லாம் உனக்காக யுத்தம் செய்கிறார், கர்த்தர்லாம் உனக்காக பரிந்து பேசுகிறார், கர்த்தர் அல்லவா உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று பலத்த பராக்கிரமசாலியாய் எழுந்தருளி நிற்கிறார்.
ஆகவே எப்போதும் யுத்தம் கர்த்தருடையது. இன்றைக்கு காண்கிற இந்த பிரச்சனையை இனி நான் காணப்போவதில்லை. நான்காவதாக, முதலாவது பெற்ற நன்மையை சொல்லுங்க, பெற்ற அற்புதத்தை சொல்லுங்க. இரண்டாவது பெறப்போகிறதை சொல்லுங்க. மூன்றாவது யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லுங்க. நாலாவது எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்திலே அதை செய்யுங்க. ஒன்னு சாமுவேல் பதினேழு நாற்பத்தைந்து சொல்லுகிறது, நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலருடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். நான் என் பலத்துல வரலப்பா, நான் என்னுடைய ஞானத்தினாலும் வரல. நீ நிந்தித்தா பாரு, நாற்பது நாளா இரவு பகலா சேனைகளுக்கு முன்பாக வந்து இஸ்ரவேலின் தேவனை நீ நிந்தித்து கொண்டே நின்றாயே, நீ மாட்டிக்கொண்டாய். அந்த தேவனுடைய நாமத்திலே நான் வருகிறேன். கர்த்தருடைய நாமத்தை அவர் முன்பாக வைத்தார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான் என்று நீதிமொழி பதினெட்டு பத்தாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். அவருடைய நாமம் ஜெய கம்பீரமானவர். அவர் இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பாக நடந்தவர். நம்மேல ஒரு கொடி பறக்கிறது. சத்துரு வெள்ளம் போல வரும்போது ஆவியானவர் ஜெயம் என்கிற கொடியை நமக்காக ஏற்றி வைக்கிறார். வேதத்திலே அவருடைய நாமங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு போராட்டத்துக்கும் நமக்கு உதவியாக இருக்கும்படி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு நாமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது ஆடுகளை மேய்க்கும் போது கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார் என்று சொன்னார். போர்க்களத்துக்கு வந்த போது மேய்ப்பன் என்கிற நாமத்தை பயன்படுத்தவில்லை. இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தில் வருகிறேன். இஸ்ரவேலின் இராணுவங்கள், சேனைகளின் கர்த்தர், அந்த நாமத்தில் நான் வருகிறேன். ஒவ்வொரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒவ்வொரு நாமங்களை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த சூழ்நிலைக்கு இந்த நாமம் நான் தெரிந்து கொள்வேன். அதை எடுத்து நான் பயன்படுத்தும் போது நான் ஜெயம் பெறுவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு பழைய ஏற்பாட்டில் உள்ள யெகோவா நாமம் தரிக்கப்பட்டது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து என்ற வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய கர்த்தருடைய நாமம் நமக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய நாமத்தில் நீ எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன். மோசே இஸ்ரவேலர் பார்த்து சொன்னார், கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த பூலோகத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாம் பார்த்து உனக்கு நடுங்குவார்கள், உனக்கு பயப்படுவார்கள். நீ அறியாத ஒரு நாமத்தை கர்த்தர் உனக்கு தரிப்பித்திருக்கிறார். நீ அறியாத நாமம். ஆனால் வானமண்டலத்தில் உள்ள எல்லா சேனைகளும் உங்களுக்கு கர்த்தர் தன்னுடைய நாமத்தை தரித்திருக்கிறார் என்று கண்டு உங்களுக்கு பயன்படுவார்கள். நீங்க உலகத்தின் எந்த பகுதிக்கு போனாலும் தேவனுடைய பிள்ளை என்பதை உங்களுடைய நெற்றி வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, நீங்கள் தோல்வி அடைவதில்லை. கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம். ஹல்லேலூயா. அடுத்ததாக அவர் செய்தது என்ன? வெற்றிக்கான ஒரு நாளை குறித்தார். அவர் சொன்னார் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே, இன்றைய தினம். அவர் டேட்டை குறிச்சிட்டார். நாளைக்கு இல்லப்பா. நம்ம ஊர்ல கடைகள் எழுதியிருப்பாங்க, இன்னைக்கு ரொக்கம், நாளைக்கு கடன். என்னைக்கு பார்த்தாலும் நாளைக்கு கடன், இன்னைக்கு கடன் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய நாள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உன்னுடைய தலையை நான் நசுக்கத்தான் போகிறேன். இன்றைக்கு நான் ஜெயங்கொள்ளத்தான் போகிறேன். கோலியாத்தே, நீ நாற்பது நாட்கள் தேவ ஜனங்களையும் தேவனையும் நீ நிந்தி விட்டாய். இனி ஒரு நாளை கூட நான் உனக்கு கூட கொடுக்க போவதில்லை. இன்றைக்கோடு இந்த பிரச்சனை முடிகிறது. இன்றைக்கோடு உன்னுடைய போராட்டம் முடிகிறது. இன்றைக்கோடு உன்னுடைய தரித்திரம் முடிவடைகிறது. இன்றைக்கோடு சத்துருடைய யுத்தம் முடிவடைகிறது. நாளைக்கு அது தொடர போவதில்லை. இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கே உன் தலையை வாங்கி நான் ஆகாயத்து பறவைகளுக்கு இரையாக கொடுக்க போகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு தாப்பா ரட்சணி நாள், இன்றைக்கு தான்ப்பா அது அனுகூலமான நாள். இன்றைக்கு உன்னுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வரணும். இன்றைக்கு நீ ஞானஸ்நானம் பெற்று நீ ஒரு புதிய மனுஷனாய் மாறுவாய். இன்னும் நீ நாட்களை நீ தள்ளி போட்டுக்கொண்டே இருக்க முடியாது. சகேயுவே, நீ சீக்கிரமா வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்கணும். வீட்டுக்கு வந்த உடனே இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு. இன்றைக்கு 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 ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். இன்றைய மாலை நேரத்துக்குள்ளாக கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உனக்கு ஒரு வழி வாசலை திறக்க போகிறார். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே உனக்கு தருவேன்.
வெற்றிக்கான ஒரு நாள். ஆறாவதாக அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று. இந்த வெற்றியின் மூலமாக பூலோகத்தார் யாவரும் அறிந்து கொள்வார். இயேசு என்றால் யார்? இந்தியாவின் அரசியல்வாதிகள் அறிந்து கொள்வார். அவர் எவ்வளவு வல்லமையுள்ளவர். மோடி முதல் அவ்வளவு பாஜக எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அவர் எவ்வளவு சர்வ வல்லவர். அவருடைய பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டு. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். தம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடுகிற தேவன், தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிற தேவன், அவருடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து சிலுவையில முடித்தவர் இன்றைக்கு முடிக்கிறவர். உலகத்தின் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள். ஏன் ஆண்டவர் இந்த யுத்தத்தை தந்தார்? அவருடைய நாம மகிமைக்காகவே தந்தார். கோலியாத்தை அடித்து வீழ்த்துகிறவர், உன்னை பயமுறுத்துகிற எல்லா ஆவிகளுக்கும் மேலாக உன்னை உயர்த்த வல்லமையுள்ளவர். நீ அவரை மகிமைப்படுத்துவாய், நீ அவரை மகிமைப்படுத்துவாய். பல வேளைகளை நாம் மறந்து விடுறோம் கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்கு. பிள்ளைகள் படிக்கணும், பாஸ்டர்ட்ட கூட்டு வராங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, ஒரே பயமா இருக்கிறதுன்னு சொல்றான். நம்ம கடந்து கண்ணீரை ஊற்றி, ஆண்டவரே மகன் வெற்றி பெறட்டும், குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்பட்டாலும் ஜெயமோ கர்த்தரால் வரும், பிள்ளைக்கு ஜெயம் கொடும். பாஸ் பண்ணியிருப்பான், காலேஜில் சேர்ந்திருப்பான், நம்மகிட்ட சொல்லவே மாட்டாங்க. என் பிள்ளை இன்டெலிஜென்ட் பிள்ளை, டியூஷன் வச்சேன், ராத்திரி பகலாக படித்தான், அவன் பாஸ் பண்ணிட்டான், அது ஈஸி. அப்போ ஆண்டவர் அப்போ ஆண்டவர் உன் மகனுக்கு செய்த எல்லாத்தையும் மறந்துட்டா, அவருக்கு மகிமை செலுத்துறது இல்லை. என் மகன் படித்தான், கர்த்தருடைய ஊழியக்காரர் ஜெபம் பண்ணார், கர்த்தர் என் பிள்ளைக்கு ஜெயம் கொடுத்தார், கர்த்தர் நல்ல காலேஜை சேர்க்க வைத்தார், கர்த்தர் இந்த காலத்திலும் கர்த்தர் என்னோடு இருப்பார். அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த. தாவீது ராஜா சொல்லுகிறார், இந்த யுத்தத்தில் கர்த்தர் எங்களுக்கு ஜெயம் கொள்வதற்கு ஒரு காரணம் உண்டு. தேவனுடைய நாமம் இதன் மூலமாய் மகிமைப்படும், சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலரோடு இருக்கிறார் என்று இந்த பூச்சக்கரில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். இந்த கேன்சர் இருந்து கர்த்தர் எனக்கு சுகம் கொடுப்பார், இந்த வியாதியிலிருந்து மறுபடியும் கர்த்தர் என்னை எழுப்புவார். கர்த்தர் அதை செய்தார், எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஏன் ஆண்டவர் உனக்கு உதவி செய்கிறார்? ஏன் அற்புதம் செய்கிறார்? நீ கர்த்தரை மகிமைப்படுத்துவாய்.
சங்கீதம் ஐம்பது பதினஞ்சில் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை. அதுதான் முக்கியம், நீதான் முக்கியம். பெரிய வீடு கட்டின, நான் இவ்வளவு சேர்த்து வச்சிருந்தேங்க, இவ்வளவு பிக்சர்ல போட்டிருந்தேங்க, எனக்கு அந்த பணம் வந்தது இல்லை. கர்த்தர் எனக்கு உதவி செய்தார், கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். வீடு கட்ட கர்த்தர் உதவி செய்தார். எல்லாம் அவருடைய கிருப, கிருப, கிருப. இன்னும் என் மேலும் ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். தேவனுக்கு மகிமை செலுத்தும் போது பிறவிக்குருடனை இயேசுவிடத்தில் கூட்டு வந்தாங்க. இது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா? பெற்றோர் செய்த பாவம்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவன் மூலமாய் தேவன் மகிமைப்படும்படி. ஹல்லேலூயா. தேவன் உங்கள் மூலமாய் மகிமைப்படணும், உங்கள் மூலமாய் உயர்த்தப்படணும். நீங்க நாலு பேருக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லும் போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஏழாவதாக, கடைசியாக அவர் யுத்தத்துக்கான ஒரு ஆயுதத்தை தெரிந்தெடுத்தார். அது பட்டயம் அல்ல, அது ஈட்டி அல்ல. சவுலினுடைய படைத்தளங்களை அவன் போட முடியவில்லை. ஒரு பட ஒரு அடப்பை எடுத்தான், ஒரு கல்லை எடுத்தான், அதை உள்ளே வைத்தான். ஒரு கல், ஒரு கல். தேவனாகிய கர்த்தர் கல் என்று அழைக்கப்படுகிறவர். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின மூளை கல்லுக்கு அடையாளமாக, இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக ஒரு கல்லை எடுத்தான். ஐந்து விதமான நாமங்கள் அவருக்கு உண்டு. அந்த ஐந்து விதமான போராட்டங்கள் மத்தியிலே ஐந்து கற்களை அவன் எடுத்தான். கோலியாத்துக்கு பிரதர்ஸ் மொத்தம் நாலு பேர் இருந்தாங்க. இந்த ஒரு கல் அவன் நெற்றியில பதிந்தாலும் அவனுடைய நாலு பிரதர்ஸும் வந்து நின்னாலும் அவ்வளோ பேருக்கும் அந்த அடப்பையில இன்னும் நாலு கல் இருந்தது. ஐந்து கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு அவனை எதிர்கொண்டு போவானா. ஏசாயா ஒன்பது ஆறுல ஆண்டவருடைய ஐந்து நாமங்கள் எழுதப்பட்டு இருக்கிறது. அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அஞ்சு கற்களை எடுத்துக்கொண்டார். ஐந்தும் கர்த்தருடைய வல்லமையான ஐந்து பெயர்கள். ஆனா ஒரு கல்லே போதும் கோலியாத்தை வீழ்த்துவதற்கு. அந்த ஒரு கல் என் ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன் சுழற்றி ஒரு அடி அடித்தான். அவ்வளவுதான், தேவனுடைய வல்லமை அந்த நெற்றியில பதிந்தது. இனி அந்த கல்லை எந்த டாக்டர்ஸும் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கவே முடியாது. அது எந்த ஆஸ்பத்திரியா இருந்தாலும் சரி. நேற்று வர எஸ்ஆர்எம் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தேன். அடிக்கடி நான் சிஎம்சி வெள்ளூரில் படுத்திருந்தேன். கர்த்தர் என்னை மறிக்க விடவில்லை. எழுந்து நில்லு, ஏலிம் போய் பிரசங்கம் பண்ணு, கர்த்தர் பெரியவர் சொல்லு, எல்லா கோலியாத்தின் ஆவிகளை நான் விழ பண்ணுவேன். ஹல்லேலூயா. வெற்றியின் ஆயுதம் என்ன? சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்கிற நாமம், நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமம், வல்லமையுள்ள தேவன் என்கிற நாமம் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினாரே ஆதியாகமம் பதினேழு ஒன்றில, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த நாமத்தை சுழற்றி எறிந்த போது கோலியாத் நெற்றில நெற்றில அடிபட்டது. அடிபட்டா விழுந்தா என்ன செய்யணும்? முன்னால இருந்து ஒருத்தன் கல்லறிறான், பயங்கர ஹை ஸ்பீட்ல. கிரிக்கெட்ல பாலை சுழற்றி அடிக்கும் போது சொர்னு வர்றதை விட அந்த கல் பயங்கரமான ஸ்பீட்ல வருது. எதிர்பார்க்கல. உடம்பு பூரா சர்வாயுதம் இருந்தாலும் கேடகம் இருந்தாலும் ரட்சிப்பு கரெக்டாக அந்த நெத்தியெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறது. நெத்தியில் அடிச்சான். அடிச்சு அடிபட்டு முன்னுக்கு இருந்து அடிக்கும்போது பின்னால தான் விழணும். ஆண்டவர் சொன்னார், நீ பின்னால் விழக்கூடாது. பின்னால் ரெண்டு தேவ தூதர்களை பிடிக்க வச்சு இந்த ஆள் சாவ போறான், பின்னால் விழுந்து சாப்பிடாது. இப்ப என்ன, எப்படி சாகணும்? தாவீதுக்கு முன்னால சாஷ்டாங்கமா விழுந்து பணிகிறது போல முன்னால விழுந்து சாகணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் கூட சில நேரம் ஜோக் அடிக்கிறாரு. ஆண்டவர் கூட சில ஜோக் அடிக்கிறார் நமக்காக. எவ்வளவு அருமையான ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படியே கைகளை உயர்த்தி அந்நிய பாஷைகளை பேச போகிறோம். வாயை விரிவாய் திற கர்த்தரை துதிக்கிற துதி உன்னுடைய நாவில் இருக்கட்டும். இன்று கண்ட எகிப்தியனை, இன்றைக்கு உன்னோடு கூட போராடுகிற கோலியாத்தை இனி நீ ஒரு நாளும் காணப்போவதில்லை. கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்யும்படி பலத்த பராக்கிரமசாலியாக எழுந்தருளி இருக்கிறார். சர்வ வல்லவர் உன்னுடைய பட்சத்தில் நிற்கிறார். சர்வ வல்லவர் உன் சொந்தமானார். சாவை வென்றவர் உன் ஜீவனானார். கைகளை தட்டி சொல்லுங்க, சர்வ வல்லவர் என்னோடு கூட இருக்கிறார். சர்வ வல்லவர் என்னோடு கூட இருக்கிறார். சாவை வென்றவர், பிசாசின் தலையை நசுக்கினவர், எனக்கு ஜெயம் கொடுக்கிறவர். இன்றைக்கு உள்ள எந்த போராட்டமும் என்னை மேற்கொள்ள போவதில்லை. கர்த்தர் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். எந்த சூழ்நிலையானாலும் நான் கர்த்தரை நம்புவேன். ஹல்லேலூயா.